ஹாய், தேங்காய் பால் சாதம் Sunday lunch. குக்கரில் டைரெக்டாக ஸ்பைசஸ்ஸு, புதினா, கொத்தமல்லி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா திரிச்சிட்டு அதோட அதையும் நெய்யில் சேர்த்து வதக்கிட்டு வெங்காயம், தக்காளி, மீல் மேக்கர், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீறி போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் போன தடவை நெய் சோறு போட்டிருந்தேன் இல்லையா, அதே மெத்தடு தான். அதில் வந்து தண்ணிக்கு பதிலாக இப்போ தேங்காய் பால் சேர்க்கணும். நான் மூணு பேருக்கு ஒரு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ஒரு வேளை தேங்காய் பால் பத்தலைன்னா நீங்கள் காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம், அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்துட்டு அரிசி சேர்த்து மூடி குக்கர் விட்டிங்கன்னா தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிடும். சண்டேஸில் ஒன் குக்கர் ப ரைஸ் மாதிரி வைக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாத்திரம் கழுவுறது உங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும். இதை வெறுமனே சாப்பிட முடியாது இல்லையா, அதுக்காக கிரேவி ஸ்பைசஸ் சேர்த்து வெங்காயம், குடமிளகா சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தக்காளி விழுதை சேர்த்துட்டு அதோட ஸ்பைசஸ் சேர்த்து மூடி வச்சுட்டு உருளைக்கிழங்கு கிரேவி தான் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கை வேக வச்சு குட்டி குட்டியாக நறுக்கி அதில் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் போட்டு பெரட்டி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துகிட்டு இந்த கிரேவி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் இந்த உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்து கிளறி கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடும். தேங்காய் பால் சாதம், உருளைக்கிழங்கு கிரேவி ட்ரை பண்ணுங்கள். Thank you.